வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்னைக்கு கதையோட தலைப்பு சிறுவனின் முயற்சி. இது வந்து ஒரு பிரான்ஸ் நாட்டில் நடக்கிற ஒரு கதை. ஒரு சின்ன பையன் இருந்தானா, அவன் பேர் வந்து பிரான்சிஸ். அவன் வந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் வந்து வளர்ந்த பையனா, வளர்ந்துட்டு வர பையன். அவன் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ஒல்லியாக இருப்பானா, ரொம்ப மெலிஞ்சு போய் ரொம்ப அமைதியாக, ரொம்ப சாந்தமாக, ரொம்ப யார்கிட்டயும் ரொம்ப பேச மாட்டானா. ஏன்னா அவன் வந்து பேசும்போது ரொம்ப திக்கி திக்கி பேசுவானாம். அதனால அவன் கூட படிக்கிற மற்ற பசங்களும் அவன் உருவத்தை பற்றியும் அவனோட திக்கி பேசுகிற அந்த பேச்சை பற்றியும் ரொம்ப கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். அது வந்து அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததாம். அவன் அனாதை ஆசிரமத்தில் வளர்றதுனால அவனுக்கு வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்கிறதுக்கும் ஆள் இல்லாமல் ரொம்ப தனிமையாகவே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தானாம். ஆனாலும் அதை வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் மற்ற கேலி பேச்செல்லாம் வந்து காலப்போக்கில் அவன் வந்து பொறுத்து போக ஆரம்பிச்சிட்டானா. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டானா, கொஞ்சம் சண்டையும்லாம் போட ஆரம்பித்தானா. ஆனால் அதுக்கப்புறம் அவன் வளர வளர, சரி நம்ம வந்து பேசும்போது தானே திக்குது, நம்ம பேச்சை குறைச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை வந்து தேவையான இடத்துல மட்டும் பேச ஆரம்பித்தானா. இப்படி அவன் வளர்ந்து படித்து பெரிய ஆளாகி அவன் ஸ்கூல் படிப்பு காலேஜ் படிப்பு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை செஞ்சுட்டு வேலை வேலை செஞ்சுட்டு இருந்தானா. அப்போ வந்து அவன் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கூடை பின்னுறவர் இருந்தாராம். அந்த பனை மட்டைலாம் வச்சு பின்னுவாங்கல்ல, அந்த ஓலை அந்த ஓலை வச்சு பின்னுறதுக்கு பி பின்னுறது ஒரு ஒரு சின்னதாக ஒரு கடை மாதிரி ஒருத்தர் வச்சுருந்தாராம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அவருக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, அந்த ஓலைலாம் வந்து கி கிழிச்சு வந்து அவருக்கு கொடுக்கறது, அந்த மாதிரி ஹெல்ப்பெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தானா. அப்புறம் காலப்போக்கில் அவரோட நம்பிக்கையை பெற்றவொடனே அவரும் வந்து இவன் இவனுக்கு வந்து நல்லா வேலை பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடை எப்படி பின்னுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நுணுக்கங்களையும் இவனுக்கு கற்றுக் கொடுத்தாராம். இவனும் அந்த கடையிலேயே வேலைக்கு சேர்ந்துட்டு எல்லா இதுவும் கூடை பின்னுறது, எடுத்து போய் டெலிவரி கொடுக்கறது, கஸ்டமர்கிட்ட பேசுறது அப்படின்னு எல்லா வேலையும் பார்த்து கற்றுக்கிட்டானா. அங்கேயே வந்து அந்த முதலாளி அவனை வேலைக்கும் வச்சுக்கிட்டானா, நல்லா சம்பாதிக்கவும் கற்றுக்கிட்டானா. அதுக்கப்புறம் இவனுக்கு அந்த ஒரு குறை இருந்தது, இவன் அப்படி ஒரு திக்கி பேசுகிற பையன் அப்படின்றதே எல்லாரும் மறந்துட்டாங்களாம். அவனோட முன்னேற்றத்தை பார்த்து எல்லாரும் ச சந்தோஷப்பட்டாங்களாம், பாராட்டினாங்களாம். அவ்வளோதான் இந்த கதை இதோட முடிஞ்சுது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோன்னா, நம்ம ஒரு விஷயம் நமக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அதிலே அதையே யோசித்து முடங்கி அதை த தனியாக இருந்து அதை வந்து ஃபீல் பண்ணிட்டு உக்காந்தோம்னா நம்மளால் முன்னேற முடியாது. இந்த பையனை மாதிரி அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு எப்போ பேசணுமோ அப்போ மட்டும் பேசும்போது அவனுக்கு அந்த திக்கல் பிரச்சனை வந்து இல்லையாம். காலப்போக்கில் அவன் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த திக்கி பேசுகிற இதுவே வந்து இல்லாமையே போயிடுச்சான். அப்போ எல்லாரும் அப்படி இருந்த பையனா இப்போ முன்னேறி இவ்வளோ நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து எல்லாரும் பாராட்ட செஞ்சாங்களாம், ரொம்ப பெருமைப்பட்டாங்களாம். அந்த மாதிரி தான் நாமளும் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு குறைய அதை வந்து எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது, ஒன்று முடிஞ்சால் அதை வந்து முயற்சிக்கணும். இந்த பையனை மாதிரி எப்போ தேவையோ அப்போ மட்டும் பேசி அந்த திக்கிற பிரச்சனையை வந்து இல்லாமல் பண்ணிட்டான்ல, அந்த மாதிரி நம்மளோட நெகட்டிவை கூட எப்படி பாசிட்டிவாக மாற்றணும், அதுக்கு என்ன முயற்சி எடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத யோசித்து அதுக்கான முயற்சியை நம்ம மேற்கொண்டோம்னா நாமளும் இந்த பையனை மாதிரி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்றது தான் கற்றுக்கணும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.